தக்கலை அருகே வீட்டில் அழுகிய நிலையில் பிணமாக கிடந்த தொழிலாளி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள மூலச்சல் கிறிஸ்துநகரை சேர்ந்தவர் ராபர்ட், வயது 35, மரம் வெட்டும் தொழிலாளி. திருமணமாகாத இவர் பெற்றோர்கள் இறந்த பிறகு வீட்டில் தனியாக வசித்து வந்தார். இவர் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். கடந்த ஓரிரு நாட்களாக ராபர்ட் வீட்டில் இருந்து வெளியே வரவில்லை. இந்த நிலையில் நேற்று இவரது வீட்டில் இருந்து துர்நாற்றம் வீசுவதாக அந்த பகுதி பொதுமக்கள் தக்கலை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து கதவை உடைத்து உள்ளே பார்த்தனர். அப்போது அங்கு ராபர்ட் இறந்த நிலையில் கிடந்தார். அவரது உடல் அழுகிய நிலையில் இருந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தக்கலை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது சம்பந்தமாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். முதற்கட்ட விசாரணையில் வலிப்பு ஏற்பட்ட போது ராபர்டின் தலை சுவரில் மோதி காயங்கள் ஏற்பட்டு உயிரிழந்ததாக தெரிகிறது. இதுகுறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.